நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடில் நந்திகள் நால்வர் சிவயோகமாமுனி. நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடில் நந்திகள் நால்வர் சிவயோகமாமுனி, சிவயோகமாமுனி, சிவயோகமாமுனி. மன்பு தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர். மன்பு தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர், மன்பு தொழுதய பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு எண்ணருமாமே, என்றிவர் என்னோடு எண்ணருமாமே. மன்பு தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு எண்மருமாமே. நந்தி இணையடி யான் தலை மேற்கொண்டு உந்தியின் உள்ளே உகப்பெய்து போற்றி செய்து நந்தி இணையடி யான் தலை
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமா அருணை கோபுரத்து செல்வ மகா கணபதியை கைத்தொழுதக்காள்.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, மகாலிங்கோத்பவருக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வர சொக்கநாதருக்கு, மகா பிரதோஷ நந்தியம்பெருமானுக்கு, அடியார்கள் திருவடிகளுக்கு, குலதெய்வ தேவதைகள், குல குருமார்கள், முன்னோர்கள், பெற்றோர்கள், பித்ராதி தேவர்கள், இஷ்ட தெய்வ தேவதைகள், பஞ்சபூதங்கள், பஞ்சாட்சரம், பஞ்சாக்னி, பஞ்சலோகம், பஞ்சபுராணம், பஞ்சகோஷங்களுக்கு, ஆறுபடை கார்த்திகை குமரனுக்கு, ஆறு ஆதாரங்கள், ஆறு சுவை அறுவகை கார்த்திகை பெண்களுக்கு, சப்த ரிஷிகள், சப்தகன்னிமார்கள், சப்த தீர்த்தங்கள், சப்தமேகங்கள், அஷ்டதிக்கு இந்திராதி தேவர்களுக்கு, இந்திர பகவான், அக்னி பகவான், யமதர்மராஜன், நிருதம்பெருமான், வருண பகவான், வாயு பகவான், குபேரமூர்த்தி, ஈசானியமூர்த்தி, அஷ்டதிக்கு இந்திராதி தேவர்கள், அஷ்ட வசுக்கள், அஷ்டநாகங்கள், அஷ்ட ஐஸ்வர்யம், அஷ்ட மகாலட்சுமி, காளிதேவி, காலபைரவர், காலசித்திகள், நவகிரகாதி தேவர்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு, நவகிரகாதி தேவர்கள், நவசக்தி, நவமணி, நவநிதி, நவதானியங்கள், தசவாயுக்கள், ஏகாதச ருத்ராதி தேவர்கள், 12 ராசி மண்டலங்கள், 27 நட்சத்திராதி தேவர்கள், 18 சித்தர்கள், 63 நாயன்மார்கள், நால்வராதி தேவர்கள், 12 ஆழ்வார்கள், அகஸ்தியர், அகப்பச்சித்தர், அஸ்வினி தேவர், அத்திரி மகரிஷி, அனுமன், அம்பிகானந்தர், அருணகிரிநாதர், அருள்நந்தி சிவாச்சார, அல்லமா பிரபு, அழகினி சித்தர், இடைக்காடர், ராமலிங்க சுவாமி, ராமதேவர், ராமானந்த, உமாபதி சிவாச்சாரியர், ஔவையார், கஞ்சமலை சித்தர், கடைப்பள்ளி சித்தர், கடுவெளி சித்தர், கண்ணானந்தர், கன்னி சித்தர், கணநாதர், கணபதிதாச, கதம்ப மகரிஷி, கபில முனிவர், கமல முனிவர், கருவூரர், கல்லூரி சித்தர், கலைக்கோட்டு சித்தர், கௌபால சித்தர், கணராமர், காகபுஜண்டர், காசிபர், காலாங்கிநாதர், கோகனமச்சிவாயர், குருநமச்சிவாயர், குதம்பை சித்தர், குமர குருவர், குரு தட்சிணாமூர்த்தி, குருராஜர், குறும்பை சித்தர், கூர்மானந்த, கொங்கணேஸ்வர, கோரக்க, கௌசிக மாமுனி, கௌதம மாமுனி, சங்கமுனி சித்தர், சங்கர மகரிஷி, சங்கரி சித்தர், சச்சிதானந்த, சட்டநாந்த, சண்டிகேஸ்வர, சத்யானந்த, சிவயோக மாமுனி, சிவபாக்கி, சிவானந்த, சுகபிரம்ம மகரிஷி, சுந்தரானந்த, சுந்தரமூர்த்தி, சூரமுனி, சூர்யானந்த, சூலமுனி, சேதுமுனி, சொரூபானந்த, ஜனக, ஜனார்த்தன, ஜன ஜனகுமாரர், ஜம்பு மகரிஷி, மன்மத மகரிஷி, ஜெகநாதர், ஜெயமுனிவர், ஞானசித்த, பரமானந்த, தன்வந்திரி, தாயுமானவர், தானந்த, திரிகோண, திருமாலை தேவர், திருமூலர், திருவள்ளுவர், துர்வாசகர், தேரையர், நந்தனார், நந்தீஸ்வரர், நாதாந்தர், நாரத மாமுனி, நொண்டி சித்தர், பட்டினத்தார், பத்திரகிரியார், பதஞ்சலி, பரத்வாஜர், பரமானந்த, பராசர ரிஷி, பாம்பாட்டி சித்தர், பிங்கள முனிவர், பிடிநாகீசர், பிருகு மகரிஷி, பிரம்ம முனிவர், பீர் முனிவர், புன்னாகீசர், புலத்தீசர், புலிப்பாணி, பூனைக்கண்ணார், போகம் மகரிஷி, மச்சமுனி, மஸ்தான், மயூரேசர், மார்க்கண்டேயர், மாலாங்கன, மிருகண்ட மகரிஷி, முத்தானந்த, மெய்கண்ட தேவர், மௌன சித்தர், யாகோபுர், யூகி முனிவர், போக சித்தர், யோகானந்த, வசிஷ்ட மகரிஷி, வரதரிஷி, வரரிஷி, வராகி மிகி, வால்மீகி, விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், வியாக்கிரம மகரிஷி, வியாச முனிவர், விளையாட்டு சித்தர், வேதாந்த சித்தர், வீர ஆஞ்சநேயமூர்த்தி, வராகி தேவி, பிரத்யங்கரா, வீரபத்திரர், சரபேஸ்வரர், வீர நரசிம்மமூர்த்தி, கருடாழ்வார், சுதர்சனமூர்த்தி, காமதேனு, கற்பவிருஷம், சங்கநிதி, பதுமநிதி, பாற்கடல், ஐராவதம், தன்வந்திரி, சஞ்சீவி, சிரஞ்சீவி, அமிர்தகலசம், கதையேழு வள்ளல்கள், வீர பத்தினிமா தேவிமார்கள், லட்சுமி நாராயணமூர்த்தி, பார்கவி, சாவித்ரி, காயத்ரி, சரஸ்வதி, ருத்ரபார்வதி, மகேஸ்வர, மகேஸ்வரி, சதாசிவ மனோன்மணி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, அருள் சக்தி, மாயசக்தி, சிவசக்தி, ஆதிசக்தி, பராசக்தி, துவார பாலகர், அதிகார மகா நந்தியம்பெருமான், ரிஷபதேவர், தர்மதேவதை, பூமாதேவி, பஞ்சபூதங்கள், அஷ்டவீரட்டானங்கள், சப்தவிடங்கள், 108 திவ்ய தேசங்கள், 1008 சிவஸ்தலங்கள், 12 ஜோதிஸ்தலங்கள், அமர்நாத், மணிமகேசன், 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமார்களுக்கு அரகர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவ, ஹர ஹர மகாதேவ.
மகாதேவ சிவா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
பேரன்பும் பெரும் கருணைக்கும் உரிய அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி, இறைவனுடைய பெரும் கருணையினால் இன்று இந்த வருடத்தின் முதல் மகா சனி பிரதோஷம் இறைவன் பெரும் கருணையினால் அமைந்திருக்கக்கூடிய நன்னாளில் அடியார் பெருமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அவன் திருவடி நிழலில் அவன் திருநாமத்தையும் அன்பினை செலுத்துவதற்குரிய வாய்ப்பினை நமக்கு எல்லோருக்கும் இறைவன் வழங்கியிருக்கின்றான். எத்தனையோ நாட்களுக்கு முன் நான் வருவதற்கு முயற்சிகள் பல செய்திருந்தாலும் எத்தனை எத்தனை தடைகள், அவற்றையெல்லாம் தாண்டி நம்மை இங்கே இறைவன் சன்னிதானம் முன்பு அமர்த்தி இருக்கின்றான் என்றால் இது கைலாயத்திலேயே நமக்கு கிடைத்த இடம். இந்த ஒரு நாள் என்பது தேவர்களுக்கும் கிடைக்காத ஒரு நன்னாள். வாழ்க்கையில் எப்படி துன்பங்களை நாம் கடந்து வருகின்றோமோ அன்றும் அதைப் போலவே பாற்கடலில் அமுதத்திற்காக விஷத்தை கடந்து அமிர்தம் பெற்றதைப் போல வாழ்க்கை என்னும் துன்பத்தில் நாம் அனைவரும் விஷத்தில்
அரோகரா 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 ஹர ஹர மகாதேவ். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய வாழ்க.
ஓம் நம சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழி ஆண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி.
தேசனடி மனம் கழிய நின்ற மறையோனே.
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே.
கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல.
கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல.
சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று.
சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி
பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
நிறங்களோரைந்து உடையாய் விண்ணோர்கள் ஏற்ற.
நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற.
மறைந்திருந்தாயும் பெருமான் வல்வினையனேன் தன்னை.
மறைந்திருந்தாயும் பெருமான் வல்வினையனேன்.
மறைந்திட மூடிய மாய இருளை.
மறைந்திட மூடிய மாய
அறம் பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி.
அறம் பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி.
புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி.
புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி.
மலம் சோறும் ஒன்பதே வாயிற்குடிலை.
மலம் சோறும் ஒன்பதே வாயிற்குடிலை.
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய.
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய.
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு.
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு.
கலந்து அன்பாகி கசிந்து உள்வுருகும்.
கலந்து அன்பாகி கசிந்து உள்வுருகும்.
நலம்தானிலாத சிறியேற்கு நல்கி.
நலம்தானிலாத சிறியேற்கு நல்கி.
நிலம் தன்மேல் வந்து அருளினேன் கழல்கள் காட்டி.
நிலம் தன்மேல் வந்தருளினேன் கழல்கள் காட்டி.
ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கும்.
ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கும்.
தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே.
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே.
பாசமாம் பற்றறுத்து பாரிக்குமாரியனே.
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும்.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட.
நேச அருள் புரிந்து.